Sai Dharma TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாம் இதுவரை பிரம்மஸ்ரீ நித்யானந்தா அவர்களது கேள்வி பதில்களை நாம் ஒளிபரப்பி வந்தோம். அவர் எளிமையான தமிழிலே மக்களுக்கு பதில்களை வழங்கி வந்தார். அந்த வகையிலேயே சிவயோகி ஐயா அவர்களும் மிகவும் எளிமையான தமிழ் மக்களுக்கு புரிகின்ற வகையிலே வேறு வேறு பாஷைகள் இல்லாமல் எளிய தமிழில் மக்களுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே நாம் அவரை பேட்டி கண்டு உங்களுக்கான கேள்விகளை சாய் தர்மா கேட்டு அவரிடம் தெளிவுபட்டுக் கொள்ளலாம் என்று நாம் இன்று வந்திருக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கங்க.
இன்றைய காலகட்டத்தில் உங்களோட பதில் கேள்வி பதிலெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஜனங்கள் ரொம்ப மிகப்பெரிய வரவேற்பு இருக்காங்க. அதாவது இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழை பார்த்தீங்கன்னா கலோக்கியல், அதாவது இயல்பா என்ன நடைமுறையில் இருக்கோ அந்த இது பேசுகிறீங்க, இலக்கிய தமிழ் இல்லாமல் இந்த மாதிரி பேசும்போது அது ரொம்ப பாராட்டுக்குரியதாக இருக்குது. ஏன்னா மக்களை சென்று அடையுது எளிமையாக. சரி, முதலாவது ஐயா, ஆன்மீகம் என்றால் என்ன, அதன் தேவைகள் என்ன, அதனால் நமக்கு என்ன பயன் ஐயா?
அழகன்னு நிறைய கேள்வி கேட்டீங்க. பார்க்குறதுக்கு சின்னதாகிற மாதிரி இருக்குது. முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வந்து ஒரு வணக்கம் பண்ணிக்கிறேன். ஆன்மீகம் என்றால் இந்த வணக்கம் பண்ணுறது தான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வந்து மதிக்க தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் ஆன்மீகம். பொதுவாக ஆன்மீகம்னா வந்து இந்த மதம் சார்ந்த கோட்பாடுகள் மட்டும்தான் ஆன்மீகம் கிடையாது, அதுவும் ஆன்மீகம் தான். முதல் எந்த மனிதன் இன்னொரு மனிதனை மதிக்கிறானோ அவன் எல்லாமே ஆன்மீகவாதி தான். கடவுள் புரிந்து கொண்டாலோ புரிந்து கொள்ளாவிட்டாலும் கூட அதை தேடுறவன் கூட ஆன்மீகவாதி தான். இல்லை நன்றி உணர்வு கொண்டு நான் இது மாதிரி வந்திருக்கிறேன், வாழ்ந்துன்னு இருக்கிறேன், இதுக்கு யாரோ ஒரு மூலக்கர்த்தா இருக்கிறாருன்னு நினைக்கிறவனும் ஆன்மீகவாதி தான். ஒரு காலகட்டத்தில் ஜாதியெல்லாம் மறுத்து கூட கடவுள் இல்லைன்ற அளவுக்கு வெறுப்பானா கூட அவன் ஆன்மீகவாதி தான். ஏன்னா அவன் ஆன்மீகத்தின் உச்சத்துக்கு மட்டும்தான் போகல அந்த மனிதன். மற்றபடி எல்லாருமே இங்கே ஆன்மீகவாதி தான். ஆன்மீகவாதி இல்லாத ஒரு மனுஷனும் இங்கே இல்லை, எல்லாருமே ஆன்மீகவாதி தான். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருங்காலங்களில் இப்போது போகிற போக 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 வந்து வேறு வேறு மாதிரியெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க ஜனங்க. ஆன்மீகம்னாக்கா சைவம் சாப்பிட்றது, ஆன்மீகம்னாக்கா ஒரு மத சடங்கு செஞ்சுக்கிறது, அந்த மாதிரி மாறிட்டாங்க. அப்படி இல்லை. நான் யார், நான் எங்கேருந்து வந்தேன், நான் எங்கே போகிறேன், இந்த மூணு கேள்விக்கு பதில் தான் ஆன்மீகம். நான் யார், நான் எங்கேருந்து வந்தேன், திரும்ப எங்கே போகிறேன், ஏதோ பிறக்கிறோம் சாவுறோன்றமே, இந்த மாதிரியான ஒரு நுட்பமான ஒரு கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் பதில் தெரிஞ்சுக்கினீங்கன்னா நீங்கள் ஆன்மீகவாதி தான். தெரியா காட்டி கூட அதை தேடினீங்கன்னா கூட நீங்கள் ஆன்மீகவாதி தான். அதை சார்ந்து போனாலும் ஆன்மீகம் தான். முதல் ஆன்மீகவாதினா நன்றி உணர்வு கொள்றவர், ரெண்டாவது ஆன்மீகவாதினாக்கா தன்னை தானே தேடுறவர், மூன்றாவது ஆன்மீகவாதி முழுமை அடைஞ்சிட்டார் அப்படின்னா அவர் இறைவனாகவே போயிட்டார். அதாவது சைவி, சுத்த சைவி, அதிசுத்த சைவி. இதை வந்து சைவ சித்தாந்தம் அந்த மாதிரி சொல்லும். ஸோ ஆன்மீகம்னா இது. ரெண்டாவது கேள்வி, ஆன்மீகம் மக்களுக்கு தேவையா? நான் கட்டாயமாக தேவைங்க. ஆன்மீகம் இல்லாத ஒரு மனிதன் இல்லவே இல்லை. நீங்கள் ஒரு ஏதோ சாப்பிட்டுங்கிறீங்க, யாரோ ஒரு மனிதர் வராரு, சாப்பிட்றீங்களான்னு கேட்குறீங்க பாருங்களேன், அதான் ஆன்மீகத்தின் அடிப்படை. நான் சந்தோஷமாகறேன், நான் பசியாடுறேன், இன்னொருத்தரும் பசியாடணும் பாருங்கள். அதனால் ஆன்மீகம் தேவை. நான் மட்டும்தான் வாழணும்னு நினைக்கிறோம் ஆன்மீகவாதியாக இருக்க முடியாது. நான் வாழணும், என்னை சுற்றி எல்லாரும் வாழணும். தேவையான்னு இப்போ நீங்களே முடிவு பண்ணியிருப்பீங்க. வேறு எதனா கேள்வி இதுலேயே தொடர்ந்துன்னா இதுதான் ஆன்மீகங்க.
இதில் இருக்குங்க ஐயா. இப்போ பேசும்போது சொன்னீங்க, ஆன்மீகத்தின் உச்சநிலை என்று ஒரு வார்த்தை சொன்னீங்க. ஆன்மீகத்தின் உச்சநிலை என்று என்ன?
ஆன்மீகத்தின் உச்சநிலை இயல்பாக மாறிடுத்துங்கய்யா. ரொம்ப சாதாரணமாகிடும் அந்த மனிதன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எந்த பந்தா பக்கத்து இருக்காது. தன்னை வந்து ஒரு சராசரி மனுஷன்லேருந்து வேறுபடுத்தி காட்டணுன்ற ஒரு எண்ணம் இருக்காது. ரொம்ப சராசரி ஆகிடுவார், ரொம்ப இயல்பாகிடுவார். ஏன்னா கடவுள் ஒன்றுமே இல்லாமல் தனக்குன்னு ஒரு வடிவம் வச்சுக்காம ஸோ அப்படி ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. இவ்வளோ படைச்சிட்டு இவ்வளோ பிரம்மாண்டத்தை உருவாக்கிட்டு தனக்குன்னு ஒரு வடிவம் இல்லாமல் இருக்குதுன்னு புரிஞ்ச உடனே நான் ஒரு அற்ப பதர் வந்தேன் வாழ்ந்துட்டு போயிடுவேன் புரிஞ்சிடும் அவனுக்கு. ஸோ ஆன்மீகத்தின் உச்சன்றவர் ரொம்ப இயல்பாயிடுவார். ரெண்டு கட்டமும் ஒன்று தான். பைத்தியமும் ஞானியும் கிட்டத்தட்ட ஒன்றா இருப்பாங்க. பைத்தியக்கார நிலைன்னு கூட சொல்லலாம் நீங்கள் அதை. அப்போ ஆன்மீகத்தின் உச்சம் என்னன்னா தோன்றத்தை செஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறது. நடக்கும்போது நடந்து, நிற்கும் போது நின்று, பேசும்போது பேசி கொண்டாட்டமாக வாழ்ந்துட்டு போயிட வேண்டியது தான். இதுதான் ஆன்மீகத்தின் உச்சம்.
அப்படியானால் கடவுளின் படைப்பின் நோக்கம் என்ன ஐயா?
கடவுளின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5 வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம எதுவுமே யோசிக்கூட வேணாம், யோசிக்கவும் மாட்டோம், அப்படின்னு நமக்கு திறமையும் இல்லை. ஆறாவது அறிவு வந்துச்சு ஆனால் மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். ஆறாவது அறிவு நமக்கு வரும்போது நம்ம யோசிக்கிற திறமையை பெறுறோம். அது பகுத்தறிவு அல்லது சிந்தனை திறன். நோக்கம் என்னவா இருக்கும்னு ஒரு ஒருத்தரும் சிந்திக்கும் போது ஒரு ஒருத்தரும் ஒன்று ஒன்று புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே தான் பிரச்சனையே, மதமும் பிரச்சனை தான். கடவுள் புரிஞ்சிக்காதவனே கடவுள் சொல்ல ஆரம்பிச்சிடுறான். அது ஒரு முதல் குற்றம் அந்த மனிதன் சேர்த்து நம்ம அது வர போயிடுறோம். அப்போது கடவுளோட படைப்பு, இந்த பிறப்பின் நோக்கம் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் யார், நான் எங்கேருந்து வந்தேன், நான் எப்படி நன்றியோடு வாழ்கிறதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் கடவுளோட நோக்கம்னு பார்த்தீங்கன்னா, கொண்டாட்டமாக இருக்கணும், அவ்வளோதான் இருக்குது. எல்லாத்தையும் படைச்சிட்டு எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். இது நம்ம வந்து தான் நம்ம தான் வருத்தப்படுறோம், சுனாமி வந்துச்சு அது வந்துச்சுலாம். இது ஒரு விஷயம் இல்லை. தோன்றின மறைதலும் மறைதன தோன்றுதலும் வந்து ரொம்ப இயல்பானது. இப்படி தான் வந்து வந்து போயினும் இருக்கும், இப்படி தான் இருக்கவும் செய்யும். ஸோ இதுக்காக நம்ம மன வருத்தப்படாமல் இருக்கிற அளவுக்கு நம்ம தெளிவாயிட்டோம்னா ஓகே தான். ஆனால் கடவுளோட நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே அவங்கவுங்க வேலையை சரியாக செஞ்சு சந்தோஷமாக இருந்துட்டு போகிறது தான். உங்களை மீறி நீங்கள் அதை தான் செஞ்சுன்னு இருக்கிறீங்க. நீங்கள் என்ன தான் புரிஞ்சு நீங்கள் அதை பண்ணீங்க இதை பண்ணாலுமே சில கோட்பாடுகளை தாண்டி நீங்கள் வாழ முடியாது, சில எல்லைகளை தாண்டி உங்களால் போக முடியாது. ஸோ கடவுள் எல்லா இடத்துலையுமே கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. ஸோ கடவுளோட நோக்கம் பூமியை அல்லது இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை அழகாக படிச்சுட்டு சந்தோஷமாக கொண்டாடி இருக்குது. நாமெல்லாம் அதை கொண்டாட்டத்தின் அங்கங்கள். இங்கே தான் சொர்க்க நரகம்லாம் வந்து பேசப்படுது. இந்த இடத்துல தான் சொர்க்கம் வேறு நரகம் வேறெல்லாம் சொல்லி வச்சிருக்குது. இப்போ கடவுள் சொர்க்க நரகத்தை படைச்சாருன்னா கடவுள் சொர்க்க நரகத்தை படைக்கல, ஆறாம் அறிவுள்ள மனிதன் சொர்க்க நரகத்தை படைச்சிக்கிறான். ஏன்னா அவனுக்கு என்ன புரியுதோ அதுபடி வாழ்கிறான். அதில் குற்றங்களும் நடக்குது. அதனால் குற்றம் செஞ்சவங்களாம் தண்டனை குறைவனா மாறி நரகத்துக்கும் மற்றவங்களாம் சொர்க்கத்துக்கும் போகிறான். ஸோ கடவுளோட நோக்கம் சொர்க்க நரகம் படைக்கிறது இல்லை, எல்லாருமே கொண்டாட்டமாக இருக்கணுன்றது தான் கடவுளோட படைப்பு. பட் மனிதனுக்கு சுதந்திரம் கொடுத்ததுனால அவனே வந்து படைச்சிக்கிட்டான் நரகத்தை.
தன்னை அறிதல் பற்றி சொன்னீங்க. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. மிகவும் எளிமையான வழிமுறையில் தன்னை அறிவது எப்படி?
ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. தன்னை அறியத்துக்கு ரொம்ப எளிமையான முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருன்னா ஒருத்தன் தன்னை அறிஞ்சிருப்பான், அவங்ககிட்ட போய் கேட்டுற வேண்டியது தான். திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லிட்டு இருப்பார் அதை. கோலில் பொறியில் குணமிலவே என் குலத்தான் தாளை வணங்கா தலை அப்படின்னு சொல்லி வச்சிருப்பார். ரொம்ப எளிமையான வழி. யாருன்னா வழிகாட்டி தெரிஞ்சதுன்னா, ஒரு மாடு மேய்க்கிறவரை போய் கேட்டோம்னா அவர் அட்ரஸ் சொல்றார், இது இங்கே தான் அந்த அவர் வீடு, இங்கே தான் அந்த கோவிந்தசாமி வீடு, இங்கே தான் அந்த குப்புசாமி வீடுன்ட்டு அங்கே அந்த ஊரில் மாடு மேய்ச்சிங்கிறவரை கேட்டால் கூட சொல்லிடுவார். ஸோ நான் அவங்க அட்ரஸ் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் தெரிஞ்ச ஒரு மனுஷங்கிட்ட போய் சாதாரணமாக கேட்டால் சொல்லிட்டு போயிடுவார். இது ரொம்ப எளிமையான வழி. அதுதான். சாய் தர்மா சேனல் நேயர்களுக்கு வணக்கம். என்னோட நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னா இங்கே நம்பர் போட்டிருப்பாங்க, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். வார வாரம் சத்சங்கம் இலவசமாக நடக்குது. உங்களுடைய கேள்விகளை நேரடியாகவே வந்து நீங்கள் கேட்கலாம். எந்த ஒரு குற்ற உணர்வோ பிரச்சனையோ எதுவுமே இல்லாமல் நேரடியாகவே தெளிவு பெறலாம். மனிதனுக்கு மனிதன் பேசி தான் தீர்த்துக்க முடியும். அதனால் நேரடியாக வந்துடலாம். மற்றபடி எதனா சந்தேகம், உபதேசம் எப்போ நடக்குது, இல்லை சத்சங்கம் எப்போ நடக்குது, இங்கே வாழ்வியல் வகுப்பு என்ன நடக்குதுன்றதெல்லாம் அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கலாம், பார்த்துக்கலாம். நல்லா இருங்க, நல்லா இருப்போம். நன்றி.
இங்கே நாங்கள் கேட்ட கேள்விகளை தாண்டி உங்களுக்கு இவரை நேராக வந்து சந்திக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த இடத்துல 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் சத்சங்கம் நடந்துட்டுருக்கு. இது எங்கே இருக்குது, லொக்கேஷன், அவரோட ஃபோன் நம்பர் அதெல்லாம் நாங்கள் இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்க வேண்டியிருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.
Sai Dharma Trust, JMP Jayam Foundation மற்றும் உலகெங்கும் உள்ள ஆன்மீக அன்பர்கள், கொடையாளர்கள் இணைந்து பல்வேறு ஆன்மீக பணிகளையும் ஏழைகள், இயலாதவர்கள், அனாதை ஆசிரமங்கள், வாயில்லா ஜீவராசிகள், இயற்கை அனர்த்தங்கள் என பல்வேறு உதவிகளை தங்களின் மூலம் செய்து வருகின்றது. பல வருடங்களாக தொடர்ந்து வரும் இத்தொண்டு மூலம் மனித மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு தங்களை சுற்றி உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற தெய்வ நிலையே உங்களையும் எங்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு இறங்கி கடவுளாக மாற சாய் தர்மா கேட்டுக்கொள்கிறது. நன்றி. ஆத்ம வணக்கம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே,
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே,
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே,
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே,
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே,
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.